ஹலோ எவ்ரிவன், நான் தான் உங்கள் மிஸ்டர் ஜேகே. இன்றைக்கு என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், அதிகமான ஆட்கள் வந்து இப்போ ஆசியன் கண்ட்ரிலேருந்து வந்து வெளியே வேலைக்கு போகிறது வந்து சொன்னால் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு இது ஒன்று பார்த்துருந்தேன். எங்கே என்ன சொன்னால், மிடில் ஈஸ்ட் கண்ட்ரின்னு சொன்னால் உங்களுக்கு நார்மலாக எல்லாருக்குமே தெரியும் வந்து சவுதி அரேபியா, மற்றது கத்தார், ஓமான் அப்படி சொல்லி அந்த அரபு நாடுகளை மிடில் ஈஸ்ட் கண்ட்ரின்னு சொல்லுவோம். இப்போ மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிக்கு வந்து வேலைக்கு போகிறவங்களை பற்றி வந்து நிறைய வீடியோஸ் வந்து நிறைய தனமாக பார்த்துருப்போம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்த விஷயம் வந்து என்னென்னு சொன்னால், சவுதி அரேபியாவில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து மரண தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. அது மரண தண்டனைன்னு சொன்னால் அவரை சவுதி அரேபியாவில் வந்து அந்த தூக்கில் தொங்குற அந்த சட்டம் எல்லாம் இல்லை. என்னென்னு சொன்னால் மரண தண்டனைன்னு சொன்னால் எல்லாருக்கும் ஒரு பொது வெளியில், அதாவது ஒரு சாலையோ இல்லை ஒரு மைதானமோ அப்படியான பொது வெளியில் வந்து அவரை வந்து மண்டியிட செய்துட்டு கத்தியால் வந்து தலையை துண்டித்து சாவடிக்கிறது. அதுதான் அங்கத்தே இருக்கிற சட்டம். இப்பவும் அந்த சட்டம் இருக்குன்னு கேட்டால் இப்பவும் இருந்துகிட்டே இருக்கு. ஒரு இதொன்று பார்த்தா என்னன்னு சொன்னால், ஒரு இந்தியாவை சேர்ந்த ஒரு நபர், இந்தியா வம்சாவளியை சேர்ந்த ஒரு நபர் வந்து சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு போறார். வேலைக்கு போன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கிற சவுதி நாட்டு ஒரு இளைஞனோட வந்து ஒரு முரண்பாடு காரணமாக ஒரு கோபத்தில் அந்த சவுதி இளைஞனை வந்து அவர் வந்து கொலை செய்கிறார். அதாவது கொண்டுற ஒரு தகராறுல. அப்படி கொலை செய்யப்பட்ட இளைஞனை குடும்பம் என்ன செய்யுதுன்னு சொன்னால், அவர் மீது வழக்கு தாக்கல் இடப்பட்டு அவரை கைது செய்யப்பட்டு அவருக்கான மரண தண்டனை வந்து அங்கே இருக்கிற நீதிபதிகளால் வந்து என்ன செய்யப்படுதுன்னு சொன்னால் வழங்கப்படுது. அப்போ வந்து சவுதி சட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஆள் கொலை செய்த அவரையும் கொலை செய்து அந்த சமமான தண்டனை கொடுக்குறேன்னு சொல்ற ஒரு ரீதியில வந்து இருக்குது, இப்போ வந்து இருந்துகிட்டே இருக்கு. அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்படி வந்து அவருக்கு அந்த தண்டனை கிடைக்கல. அந்த தண்டனைக்கு மாற்று வழி இருக்கான்னு கேட்டால் இருக்கு. அப்படியான தண்டனை வழங்கிக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், சம்மந்தப்பட்ட குடும்பம் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் மன்னிப்பு வழங்கினா மட்டும்தான் அவரை வந்து காப்பாற்ற முடியும். அப்படி இருக்கைக்குள்ள வந்து இந்தியாவில் வந்து எல்லா பக்கத்தாலையும் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. காசு வேணும், அந்த குடும்பத்துக்கான நிதி உதவி வழங்குறதுக்கு, அந்த அந்த பிள்ளை செத்ததுக்கான இழப்பீடு கொடுக்கறதுக்கோ சரி, இல்லைன்னு சொன்னால் வேறு விதமாக அவங்களோட அந்த இளைஞனை குடும்பத்தை வச்செல்லாம் கழிச்சு பார்க்காங்க. எதுவுமே பலனளிக்காத நிலைமையில வந்து அடுத்த நாள் காலையில வந்து அந்த தொழுகைக்கு பின்னரான ஒரு வெளியில வந்து ஒரு பொது வெளியில வந்து அவரை வந்து கொலை செய்யறதுக்கு அந்த தண்டனையை நிறைவேற்றுறதுக்கு வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டு விடிய காலமாக வந்து அவரை ரெண்டு கையையும் பின்னால் கட்டப்பட்டு அந்த பொது வெளியில கொண்டு வந்து அவரை விடப்படுகிறது. அப்போ என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அவரை வந்து கீழே முட்டுக்கால், அதாவது முட்டியிட வைத்து மண்டியிட வைத்து அவரை மண்டியிட்ட பின்னர் பின்னால கையை வச்சு இப்படி தலையில வந்து கத்தியால வெட்டுறதுக்கு தலையை துண்டிக்க வந்து தயார். அந்த தயார் நிலையில வந்து கடைசியா ஒரு சான்ஸ் ஒன்று வழங்கப்படுது. என்னன்னு சொன்னா, அந்த இளைஞன்கிட்ட நீ ஒரு தடவை அவரிட வந்து மன்னிப்பு கேட்டு உன்னால முடிஞ்சா ரை பண்ணிப்பார் என்று சொல்லி என்ற அந்த குடும்பத்தை சேர்ந்த மூத்த தலைவர், அவருக்கு வந்து தகப்பன் இல்லை. அந்த மூத்த தலைவன் வந்து என்ன செய்ய, அவர் தலைவர் அவர்கிட்ட மகன் அம்மா எல்லாரும் வந்து கூடி நிற்கிற வேலையில வந்து அவர் போய் அவர்கிட்ட நான் செய்தது பிழைதான், நான் தெரியாம ஒரு கோபத்துல செய்துட்டேன், என்னை மன்னித்து விடுங்க, எனக்கு குடும்பம் இருக்குன்னு சொல்லி அவர் கெஞ்சும் போது அந்த நிலைமையில் அவருக்கு என்ன தோன்றுகிறது என்று தெரியவில்லை. என்ன செய்கிறாருன்னு சொல்லி அவர் கண்கலங்கி அழுது விட்டு, சரி இவரை மன்னித்து விடுங்கள், இவரை மன்னிப்பதால் அல்லாஹ் எங்களுக்கு அருள் புரிவார் என்று சொல்லி அல்லாண்ட ஆசீர்வாதமும் இதுவும் எங்களுக்கு கிடைக்கட்டும் என்று சொல்லி என்ன சொல்றாருன்னு சொன்னா அவரை மன்னிக்க சொல்லி கூறுறார். அந்த ஒரு நொடி அவரின் மனதில் என்ன தோன்றியது என்று தெரியவில்லை அவரை மன்னிப்பதற்கான காரணம். தயவு செய்து இதை பார்த்துன்றாலும் இந்த சவுதி அரேபியா மற்றது துபாய், கத்தார் அங்கே வந்து மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிகளுக்கு வேலைக்கு போகிற நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் அந்த நாட்டின் சட்ட திட்டத்தை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு கொண்டு மதிக்கக்கூடிய ஆட்கள் உங்களால் அவ்வளோத்துக்கு பொறுமை இருக்கு. நான் கோவக்காரன்னு சொன்னால் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறேன்னு சொன்னால் அந்த சட்ட திட்டம் வைத்து அந்த வேலைக்குரிய வேலைகளை மட்டும் பார்த்து விட்டு கோபத்தை அடக்கினால் மட்டும்தான் அங்கே வாழ முடியும். ஒரு நிமிடம் கோவப்படுறதால ஒரு உயிரும் போய்விட்டது, உங்களுடைய உயிரும் பறி போறதுக்கான சந்தர்ப்பம் அதிக அளவு இருக்கு. தயவு செய்து இந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி போராக்கள் வந்து இதை கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்க. இது வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். இது அதிகமாக எல்லா சோசியல் மீடியாலும் பகரப்பட்ட விஷயம். இதை பார்த்துட்டு நான் அவருக்கு அந்த ஒரு நிமிடத்துல வந்து அவர்கிட்ட மனது வந்து மாறி இருக்கவில்லைன்னு சொன்னால் அந்த உயிர் அந்த நிமிடத்தில் போயிருக்கும். அவருடைய குடும்பத்தையும் அவருடைய பிள்ளைகளையும் யார் பாதுகாப்பது? ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்கள். நீங்களும் வேலைக்கு போற நீங்க வேறொரு நாட்டுக்கு உங்களோட குடும்பத்தை விட்டு போக போறீர்கள் என்று சொன்னால் தயவு செய்து ஒரு கணம் சிந்தித்து செயற்படுங்கள். நன்றி.